கனிவே குடிகொண்ட கருணை கண்களால் கதையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத்தை தொடராக பார்த்து தொடர்ந்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 422வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 423வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தாயன்பில் உயர்ந்த தன் தாயான கைகேயி தந்தையின் அருகில் இருப்பதால் துன்பம் எதுவும் அவரை அண்டாமல் அவள் காப்பாள் என்று ராமன் எண்ணுதல். பாடல் எண் 423. அன்னையன்பில் பெரியவளே அவரருகில் இருப்பதனால் என்னென்ன நடந்ததென்றே இறையனல் போல் அறிந்திருப்பாள். துன்பத்தின் வேதனையை தூய அன்பால் அறிந்திடுவாள். இன்பபுரி செய்திடுவாள். எரியிடர் கூற்று அறுத்து வென்றே. இதுவே அந்த 423வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்னையன்பில் பெரியவளே அவரருகில் இருப்பதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது தந்தையாகிய தயரதர் ஏதோ தாங்க முடியாத துன்பத்தில் இருக்கிறார். அதனாலேயே அவர் தன்னிடம் முகத்தை காட்டவும் முடியாதவராய் நடந்து கொள்கிறார் என்பதனை நன்கு புரிந்து கொண்ட ராமன் தந்தை கொண்ட துன்பத்தை எண்ணி மிகவும் வருந்தியவராய் அவரது துன்பத்தை எவ்வாறு போக்குவது என்று யோசனை செய்தவனாய் அன்னை அன்பு என்னும் தாயன்பில் மிகவும் சிறந்தவளும் அன்பென்னும் பண்பில் மிகவும் பெரியவளுமான கைகேயி தாயானவள் தனது தந்தையின் அருகில் இருந்து அவரை கவனித்துக் கொண்டிருப்பதாலும் தந்தையானவர் கைகேயி தாயின் அரண்மனையில் இருப்பதாலும் என்னென்ன நடந்ததென்றே இறையனல் போல் அறிந்திருப்பாள். அவர் இவ்வளவு வேதனைப்படும் வண்ணமாய் அங்கே என்ன நடந்தது என்றும் எது அவரை இத்தனை துன்பத்துக்கு ஆளாக்கியது என்றும் கடவுளாகிய இறைவன் அனைத்தையுமே அறிந்து கொள்வதைப் போலவே அவளும் அறிந்திருப்பாள்.
துன்பத்தின் வேதனையை தூய அன்பால் அறிந்திடுவாள். அவ்வாறு அவள் அறிந்திருக்கும் காரணத்தால் தந்தையானவர் கொண்டிருக்கும் அத்துன்பம் தரும் வேதனையை தான் கொண்ட தூய உள்ளத்தால் அவள் அறிந்து கொள்வது மட்டுமன்றி, அவ்வாறு தந்தையிடத்தே இருப்பதாக அறிந்து கொள்ளும் துன்பத்தை துன்ப வேதனை தரும் பயன்படாத உடல் உறுப்பையோ அல்லது பிற பொருள்களையோ அறுத்து நீக்கி முழுவதுமாக துன்பத்தை அகற்றுதல் போல அவள் எவருக்கும் துன்பம் தராத தனது தூய உள்ளத்தின் அன்பாலேயே தந்தை கொண்ட அத்துன்பம் யாவையும் இல்லாமல் ஆக்கிவிடுவாள். ஆகையால் தந்தையை அவள் உறுதியாக காத்திடுவாள். இன்பபுரி செய்திடுவாள் எரி இடர் கூற்று அறுத்து வென்றி. அவ்வாறு அவரை காத்து நிற்க வல்லவளான கைகேயித்தாய் தீயானது எரித்தல் போல் துன்புறுத்தும் இடர்கள் யாவையும் தான் கொண்ட அன்பென்னும் வாளினால் முற்றிலுமாக அறுத்து அந்த இடர்களை வெற்றி கொண்டு தந்தைக்கு இன்பபுரி என்னும் இன்ப உலகத்தை அவருக்காக உருவாக்கி கொடுத்திடும் கடமையை செவ்வனே செய்திடுவாள் என்று ராமன் எண்ணி தனது நெஞ்சத்தை தேற்றிக் கொண்டான். இதுவே இந்த 423வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 424வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். அனைவரும் இந்த செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பாருங்கள். உங்களது அன்பான ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.